பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்றைக்கி பாய் வீட்டு சாம்பார், வெங்காயமே இல்லாத ஒரு சாம்பார். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கடாய் வச்சுருக்கேன், ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கடுகு போட்டு காஞ்ச மிளகாய் போட்டு வறுபட்டுட்ருக்கு. இப்போ பாருங்கள், இதில் நான் உருளைக்கிழங்கு, முள்ளாங்கி, அவரைக்காய், நூக்குல், தக்காளி, கருவேப்பிலை வச்சுருக்கேன். இப்போ இந்த கருவேப்பிலையை நம்ம சூடான எண்ணெயில் போட்டுருவோம். போட்டு பொரிஞ்சதும் இந்த காய்கறிலாம் சேர்த்துக்குவோம். இதில் பாருங்கள், பூசணிக்காவும் இருக்குது, முள்ளாங்கி இருக்குது, அவரைக்காய் இருக்குது, உருளைக்கிழங்கு இருக்குது, நூக்குல் இருக்குது. இத்தனை காய்கறியும் இருக்குது இதில். இன்னும் உங்களுக்கு இஷ்டப்பட்ட காய்கறியெல்லாம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இல்லை மிளகாப்பொடி, மிள மஞ்சப்பொடியெல்லாம் நான் போட்டேன், அது வந்து ஸ்கிப் ஆயிடுச்சு. இப்போது கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை நல்லா வேக வச்சுக்கலாம். மிளகாப்பொடி, தனியாப்பொடி, மஞ்சப்பொடி மூணு பொடி தான் போட்டிருக்கேன். இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த காயெல்லாம் ஒரு பாதி அளவுக்கு வெந்துருச்சு. இப்போ நான் வந்து கொஞ்சம் முழு வெந்தயம் போட்டு பருப்பு வேக வச்சு வச்சுருக்கேன், துவரம் பருப்பு. அந்த பருப்பை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணியை சேர்த்துக்கலாம். ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சமயத்தில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி போட்டு வதக்கக்கூடாது அந்த காய்கறியோடு. இந்த மாதிரி பருப்பும் புளியும் போட்ட அப்புறம் தான் தக்காளி போடணும். இந்த தக்காளி ரொம்ப குழைய வெந் வேகாது, நம்ம போட்டு வதக்கினோம்னா வெந்துடும். அதுக்காக இந்த மாதிரி கடைசியில் போடுறது. இப்போ தண்ணியை ஊற்றி இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ நம்ம இதில் கடைசியாக கொஞ்சம் தேங்காவும் ஒரு ஸ்பூன் சோம்பும் அரைச்சி ஊற்ற போகிறோம். அதுதான் பாய் விட்டு சாம்பார். இப்போ பாருங்கள், நல்லா காயெல்லாம் வெந்து நல்லா கொதிக்குது சாம்பார். நல்லா வாசனையாக இருக்குது. இதில் வந்து ஒரு ஸ்பூன் வறுத்து பொடி பண்ண வெந்தய பொடி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் பெருங்காய பொடி சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த சாம்பார் கொஞ்சம் கட்டியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். தண்ணியாக இருந்தால் டேஸ்ட்டே இருக்காது. கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். பாருங்கள், தக்காளி பாருங்கள், நல்லா முழுசு முழுசாக இருக்குது. இப்படி தான் இருக்கணும். இதில் ஒரு துளி வெங்காயம் கூட கிடையாது. ஆனால் ரொம்ப ரொம்ப ஜோராக இருக்கும் இந்த சாம்பார். இப்போ நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் விழுதை சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதையும் நல்லா கலந்து விட்டு கொதிக்க விட்டுடலாம். சாம்பார் ரெடி. அருமையான சாம்பார், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். இட்லிக்கு சாப்பிட்லாம், சாதத்துக்கு சாப்பிட்லாம், சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். நல்லா அந்த சோம்பும் தேங்காவோட மணமும் அந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி ஒரு வாட்டி சாம்பார் வச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான். பாய் வீட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். நல்ல சாதத்தில் ஒரு பெரிய பள்ளம் குழி வெட்டி அதுக்குள்ளே இந்த சாம்பாரை ஊற்றி நல்லா குழச்சி அடிக்க வேண்டியதுதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.